Idhayam wishes you a very happy new year. இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா, திருச்சி ஏர்போர்ட் புதிய முனையம் திறப்பு விழாவில் பிரதமர் modi பங்கேற்றார். அவரை சந்திக்க முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலர் அனுமதி கேட்டிருந்தனர். modiயை வரவேற்கவும் வழி அனுப்பவும் ஏர்போர்ட் உள்ளே நாற்பது பேருக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. கவர்னர் ரவி, முதல்வர் ஸ்டாலின், தமிழக அமைச்சர்கள் ops, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பலர் modiயை வரவேற்றனர். modiயை சந்திக்க பலர் அனுமதி கேட்டிருந்தனர். ஆனால் தனிப்பட்ட முறையில் யாரையும் அவர் சந்திக்கவில்லை. வரவேற்பு நிகழ்வின் போது ops கடிதம் ஒன்றை கொடுத்தார். பிறகு படிக்கிறேன் என கூறி கடிதத்தை modi வாங்கிக் கொண்டார். தங்களை சந்திக்க நேரம் வேண்டுமென பிரதமரிடம் ops கேட்டார். கடிதம் அனுப்புங்கள், நேரம் ஒதுக்கப்படும் என கூறிவிட்டு modi சென்றதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அதிமுக திட்டவட்டமாக அறிவித்துவிட்டது. ops அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். ஆனால் பாஜக கூட்டணியில் தங்கள் அணி இருக்கும் என ops கூறி வருகிறார். இதனால் modi ops சந்திப்பு நடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது நடக்காமல் போனது ops தரப்புக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளித்துள்ளது. ஆனாலும் பிரதமரை டெல்லியில் சந்திக்க நேரம் கேட்டு ops கடிதம் அனுப்புவார் என அவரது ஆதரவாளர்கள் கூறினர்.